ஹாய், வணக்கம். Welcome back to our channel. நான் தான் உங்கள் ராஜி மகேஷ். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு நம்ம சரவணா ஸ்டோருக்கு தான் வந்திருக்கோம். குரோம்பேட்ல இருக்கிற சரவணா ஸ்டோருக்கு. நம்ம வீட்டுல இருக்க பூஜை அறையில பிராஸ் கலெக்ஷனை பத்தி நீங்க கேட்டிருந்தீங்க, எங்க வாங்குனீங்கன்னு சொல்லி. நான் குரோம்பேட்ல இருக்க சரவணா ஸ்டோர்ல தான் வாங்கினேன். மெயினா நம்ம பூஜை அறையில இருக்க சின்ன சின்ன அந்த கிண்ணம், அப்புறம் பிளேட்ஸ் இதெல்லாம் நீங்க கேட்டிருந்தீங்க. எல்லாமே இங்க இருந்து தான் வாங்கினேன். நாம இன்னைக்கு பார்க்க போற பிராஸ் கலெக்ஷன் ரேட் வந்து ஸ்டார்டிங்கே வந்து 17 ரூபான்னு எடுத்து 300 ரூபாக்குள்ள நம்ம பார்க்க போறோம். 300 ரூபாக்குள்ள என்னென்ன இருக்கு அதை பார்த்துட்டு 300 ரூபால இருந்து ஒரு 700 ரூபா உள்ள என்னென்ன இருக்கு அதை பார்க்கலாம். 17 ரூபால இருந்து 300 ரூபாக்குள்ள சொன்ன பொருட்கள் எல்லாமே நான் இப்போ 1.5 வருஷமா நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எதுவுமே நெளியில இல்ல சைட்ல இருந்து விழும்ல அந்த மாதிரி எதுவுமே ஆகல, இன்னுமே நல்லா இருக்கு. இந்த பிளேட்டு தான் 17 ரூபால இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த பிளேட்ல வந்து நம்ம நெய்வேத்தியம் படிக்கலாம், இல்ல சின்னதா விகரமா ஏதாவது வைக்கணும்னா வைக்கலாம். இது 49, இது 29, இது 23 ரூபா இந்த மாதிரி இருக்கு. டிசைன்ல கூட சின்ன சின்னதா அழகா இருக்கு. நிறைய கலெக்ஷன் இருக்கு இந்த சின்ன சின்ன பிளேட்ஸ்லயே. அதுக்கப்புறம் இந்த மாதிரி விளக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா 168 ரூபா. இந்த சின்ன விளக்கு வந்து மகாலட்சுமி தாயாருக்கு ஏத்துறது. இது வந்து 176 ரூபா தான். நல்லா ஒரு குவாலிட்டியாவே இருந்தது. இந்த கற்பூர ஸ்டாண்ட் வந்து பாத்தீங்கன்னா 191 ரூபா தான். நல்லா ஒரு கெட்டியா ரொம்பவே நாளைக்கு வந்து நிலைக்கும் அந்த மாதிரிதான் இருந்தது. நாம பூஜைகள் பண்ணும்போது மணி அடிக்கிறது வந்து நந்தி மணியா இருந்தா ரொம்பவே நல்லது. இந்த சின்ன நந்தி மணி வந்து பாத்தீங்கன்னா 203 ரூபா. இந்த பன்னீர் ஸ்டாண்ட் வந்து பாத்தீங்கன்னா 242 ரூபா. அதுக்கப்புறம் இந்த கஜலட்சுமி விளக்கு வந்து 162 ரூபா. சின்ன சைஸ்ல தான் இருக்கு. ரொம்பவே அழகா இருந்தது, நல்லா கெட்டியா தான் இருந்தது. இந்த சொம்பு வந்து டெய்லியுமே நம்ம சுவாமிக்கு தண்ணிலாம் வைக்கலாம். 133 ரூபா. இந்த சொம்பு ரொம்பவே சின்ன சைஸ்ல டெய்லியுமே வைக்கிற மாதிரி இருந்தது. இந்த சொம்பு வந்து 230 ரூபா. இந்த தூக்குவாளி வந்து பாத்தீங்கன்னா நம்ம பூஜைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம கிச்சனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். 210 ரூபா. அதுக்கப்புறம் இது நெய்வேத்தியம் கிண்ணம் டிசைனா வந்திருக்கு. இதோட ரேட்டு வந்து 184 ரூபாய். இந்த விளக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே குவாலிட்டியா டிசைனா பாக்குறதுக்கே அழகா இருக்கு. இந்த விளக்கோட ரேட்டு வந்து 153 ரூபாய். இந்த விளக்கு வந்து குபேரர் விளக்கு. இந்த விளக்கு வந்து நம்ம குபேரருக்காக நம்ம ஏத்தலாம். குவாலிட்டி நல்லா இருந்தது, பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. 213 ரூபாய் இதோட ரேட். இந்த விளக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பூ டிசைன்ல மாதிரி இந்த விளக்கு இருக்கு. பாக்குறதுக்கே அழகா இருந்தது.
252 ரூபா. இந்த பிளேட் வந்து பாத்தீங்கன்னா 104 ரூபா. இது வந்து 80 ரூபா இந்த விநாயகர் பிளேட்டு. இனிமே நம்ம பாக்குறது 300 ரூபால இருந்து 700 ரூபாக்குள்ள. இந்த ஸ்டாண்டு வந்து நம்ம விளக்கும் வைக்கலாம், விக்கிரகங்களும் நம்ம வைக்கலாம். அந்த மாதிரி ஸ்டாண்டு தான் ரொம்ப நல்லா இருந்தது, அழகா இருந்தது. சின்னது வந்து 390 ரூபா, பெருசு வந்து 695 ரூபா. அதே மாதிரி சின்ன ஸ்டாண்டு வந்து சின்னதா இருக்கும், பிளேட் மாதிரி இருக்கும், ரொம்பவே அழகா இருக்கு. இதுக்கு மேல நம்ம வேல் வச்சுக்கலாம், அரிசிலாம் போட்டு வேல் வைக்கலாம். அந்த மாதிரி ஸ்டாண்டு பிளேன்லயும் இருந்தது, டிசைன்லயும் இருக்கு. இந்த பிளேன்ல இருக்கிறது வந்து 444 ரூபா, சின்னது வந்து 260 ரூபா. இப்ப நம்ம பாக்குறது சுவாமியோட சிங்காசன். இது பிளேன்லயும் இருக்கு, டிசைனும் இருக்கு. பிளேன்ல இருக்கிறது 1100 ரூபா, டிசைனா இருக்கிறது இதுல சைஸ் இருக்கு, பெருசு சின்னது அந்த மாதிரி இருக்கு. இப்ப நம்ம பாக்குற சைஸ் வந்து பாத்தீங்கன்னா 1188 ரூபா. செம்ம குவாலிட்டி, செம்மையா இருந்தது. இந்த விளக்கு வந்து பாத்தீங்கன்னா 518 ரூபா. வாசப்படியில எல்லாம் நம்ம விளக்கு வைக்கிறோம், அணையாம இருக்கணும்னா இந்த மாதிரி கிளாஸை வாங்கி நம்ம அந்த விளக்குக்கு மேல நம்ம வச்சோம்னா எவ்வளவு காத்து வந்தாலும் அணையாம இருக்கும். அதுக்காகவே இதுல எல்லா சைஸும் இருக்கு. இந்த சைஸ் வந்து பாத்தீங்கன்னா 135 ரூபா. இதுவும் விளக்கு வைக்கிறதுக்கு தான். வாசப்படியில இல்லைன்னா நம்ம துளசி செடி இதெல்லாம் நம்ம வைக்கிறோம்னா அங்கேயும் நம்ம வைக்கலாம். இதோட ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா 465 ரூபா. இனிமே நம்ம பாக்குறது எல்லாமே வந்து வெயிட் போட்டு பிரைஸ் சொல்லுவாங்க. எல்லாமே ஒரு ஹெவியான ஒரு வெயிட் தான், ரொம்பவே நல்லா இருந்தது. இதுலலாம் நம்ம அன்னபூரணி அம்மா வைக்கலாம். சுத்தி வந்து லிங்கம் இருக்கு, கும்பம் இருக்கு, நந்தி, நாகம், அப்புறம் திரிசூல் இந்த மாதிரி இருக்கு. ரொம்பவே அழகா இருக்கு. இவங்க வந்து லாஃபிங் புட்டா. இவங்கள வீட்டுல வச்சோம்னா ரொம்பவே ஒரு பாசிட்டிவிட்டியாவே இருக்கும். ரொம்ப வெயிட்டா இருந்தாரு, எவ்வளோன்னு தெரியல, வெயிட் போட்டாதான் தெரியும். இந்த தோரணம் எல்லாமே நம்ம பூஜை அறைக்கு வாசல்ல நம்ம வந்து கட்டி விட்டு விளக்கு ஏத்தலாம். மணியும் இருந்தது, அதுல டிசைனும் இருந்தது. இந்த ஊர்லயும் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு வெயிட்டா செம்மையா இருந்தது. விநாயகர் சின்ன சின்ன சைஸ்ல, மீன்ஸ் நம்ம விரல் சைஸ்ல எல்லாம் வந்து விக்கிரகங்கள் இருக்குது. வாராயகமா பாருங்க, ரொம்ப சின்ன சைஸ்ல ரொம்பவே அழகா இருக்காங்க. இந்த விளக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம பூஜை அறையில ரெண்டு பக்கம் ரெண்டு விளக்கு வச்சு நம்ம விளக்கு ஏத்துனோம்னா பூஜை அறை பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போறது நம்ம முருகர் தான். முருகர் டிசைனும் சைஸும் நிறைய இருந்தது. இந்த முருகர் வந்து வள்ளி தேவானோட ரொம்பவே அழகா இருந்தாரு. அதுக்கப்புறம் இந்த குட்டி முருகர் நம்ம விரல் சைஸுக்கு தான் ரொம்ப ரொம்ப கியூட்டா இருந்தது பாக்குறதுக்கு. அதுக்கப்புறம் மேல வந்து நிறைய முருகர் சைஸும் அப்புறம் டிசைனும் நிறைய இருந்தது. அதுக்கப்புறம் என்னோட பார்வை போச்சு இந்த மயில் மேல. மயில் செம்ம அழகா இருந்தது பாக்குறதுக்கு. வெயிட்டும் பயங்கரமா இருந்தது, ரேட்டும் அந்த மாதிரிதான் இருக்கும். முருகரை மேல அந்த ஷோகேஷ்ல பார்த்துட்டு கையில எடுத்து பார்க்காம நம்ம போக முடியுமா? அதனால முருகரை கையில எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த சாம்பிராணி போடுற கரண்டி எல்லாம் இருந்தது. இதெல்லாம் பார்த்துட்டு வேற செக்ஷனுக்கு போயிட்டேன். எந்த செக்ஷனுக்குன்னா நம்ம வீட்ல இருக்கிற மகாலட்சுமி தாயார் எங்க வாங்குனேன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. ஆன்லைன் வாங்குனீங்களா இல்ல எங்க வாங்குனீங்க, லிங்க் கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட் வந்திருந்தது. நான் முதலையும் நான் கமெண்ட்லயும் நான் சொல்லியிருந்தேன், மகாலட்சுமி தாயாரை வந்து இங்க chrompet சரவணா ஸ்டோர்ல இருந்தா நான் வாங்கினேன். சேம் பாருங்க, நம்ம வீட்டுல இருக்கிற மாதிரி மகாலட்சுமி தாயார். இந்த மகாலட்சுமி தாயாரோட ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா 467 ரூபா. நான் வந்து இப்போ 1.5 வருஷமா இவங்களுக்கு அபிஷேகம் பண்ணி பூஜையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எத்தனைக்கு நம்ம அபிஷேகம் பண்ணாலும் ஒண்ணுமே ஆகாது. இந்த சிலைங்களோட ரேட்டே வந்து 400 ரூபாயிலிருந்து எடுத்து ஒரு 1000 ரூபாய்க்குள்ளதான் இருக்கு. எல்லா சுவாமிகளும் இருக்காங்க. எத்தனைக்கு நம்ம அபிஷேகம் பண்ணாலும் ஒண்ணுமே ஆகாது. இப்ப நான் என் கையில வச்சிருக்கிற முருகரை பாருங்க, ரொம்பவே அழகா இருக்காரு. இந்த செக்ஷன்ல நிக்கிறவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா முருகரை தான் பாத்துக்கிட்டு இருந்தாங்க வாங்குறதுக்காக. அதுக்கப்புறம் நான் இந்த முருகரை பார்த்தா அவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லா அவ்வளோ அழகா இருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு. என்ன சொல்றதுனே தெரியல. முருகரை பார்த்தாவே ஒரு தனி ஃபீல் தான். அதுக்கப்புறம் இன்னொரு முருகர் வந்து கண்ணுக்கு தெரிஞ்சாரு. அவங்க பின்னாடி வந்து மயிலா இருந்தது. செம்மையா இருந்தது பாக்குறதுக்கே. இந்த சிலைங்களோட கண்ணை பாத்தீங்கன்னா என்னமோ நம்மளை பாக்குற மாதிரி ஒரு ஃபீலா இருக்கும். அதுலயே பார்த்துட்டு நம்ம வாங்கணும்னு சொல்லி ஒரு ஃபீல் வரும். அதுவும் இல்லாம இந்த செக்ஷனுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த சுவாமி விக்கிரகங்கள் வேணுமோ செராமிக்ல எல்லா சுவாமியும் கிடைக்கும். வாராகி அம்மன்ல எடுத்து எல்லா சுவாமியும் இருக்கு. கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவிட்டியா ஒரு ஃபீல் ஆகும் நம்ம வீட்டுல வச்சா. அந்த மாதிரி கிஃப்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இதெல்லாம் லைட்டும் எரியும்னு சொன்னாங்க. பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவா தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்ன வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லா உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கூடிய ஒரு லைக்கும் பண்ணிருங்க. வீடியோ பார்த்துட்டு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ. இந்த வீடியோல நம்ம பார்த்த பொருட்கள்ல இருந்து இல்ல நம்ம இந்த செராமிக் சிலைங்களை நம்ம பார்த்தோம்ல, உங்களுக்கு என்ன பிடிச்சதுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணி மறக்காம சொல்லுங்க. இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் பை பை.